இந்த வீடு வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சர்வேயர் காலனிக்கு பக்கத்தில் இருக்குது. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கம்தான். ரெண்டு bedroom, hall, kitchen, bike parking வந்துடும். கார் வந்து வெளியே நிப்பாட்டிக்கலாம். இது ஒரு சின்ன வராண்டா வந்துடும். ஒரு பெரிய ஹால் ஒன்று வந்துடும். வீடு வந்து பழைய டைப்பில் தான் இருக்கும், பழைய மாடல். இப்போ ரீஒர்க் பண்ணியிருக்காங்க எல்லாமே. இது வந்து கிச்சன், கபோர்டு ஒர்க்கு கிடையாது, நார்மலான கிச்சன் தான். ரெண்டு பெட்ரூம் வந்துடும். வாடகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா. அட்வான்ஸ் வந்து நாலு மாதம் அட்வான்ஸு. ஒன்று அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும். ஒரு வெஸ்டர்ன் ஒரு இந்தியன் வந்துடும் உங்களுக்கு. சர்வேயர் காலனிக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது வீடு. நாங்கள் மீடியேட்ரு. பெட்ரோல் சார்ஜ் நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் ஆஃப் மந்த் வாங்குவோம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணவும். வீடு வந்து இப்போ ரீஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க. கேகே நகரில் ஒரு வீடு இருக்குது. அந்த வீடு வந்து பதினாலாயிரரூவா, ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. அதுவும் யாராவது தேவைன்னா கால் பண்ணவும். ஒத்தி வீடு வந்து ஏழு லட்சத்துக்கு ஒரு வீடு இருக்குது. பார்க் டவுனில் சிங்கிள் பெட்ரூமு. ரிசர்வ் லைனில் டபுள் பெட்ரூமில் ஒரு வீடு இருக்குது, அஞ்சு லட்சம். அதுக்கு யாராவது இருந்தால் கால் பண்ணவும்.
தனி வீடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐயர் பங்களா பக்கத்தில் ஒரு வீடு இருக்குது, தனி வீடு. ஒம்பதாயிரரூபா தான் வாடகை. அட்வான்ஸ் ஐம்பதாயிரரூபா. வடக்கு பார்த்த வாசல் அது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள்.